ஒரு நாள் வரும், அவருடையவர்களை அடைத்து வைத்த இடத்திலிருந்து வெளியே கொண்டு வருகிற நாள் வரும். வெளியே கொண்டு வருகிற நாள் வரும். ஆமென் சொல்லுங்க. யோசேப்பு சிறையில அடைக்கப்பட்டிருந்தான். ஒரு நாள் வந்தது, ஒரு நாள் வந்தது. அவன் தன்னுடையவைகளை வெளியே விட்ட பின்பு வாசலை அதுவரை காக்கிறாராம். அதுவரை வாசல் காக்கப்படுது, வெளியே போயிடாத. யோசேப்பு அடைக்கப்பட்டு, யோசேப்புக்கு தெரியாது என்ன நடக்க போகுதுன்னு. தன்னுடையவர்களை வெளியே விட்ட பின்பு தீங்கு நாளில் அவர் கூடாரத்தில் மறைத்து கன்மலை மேல் ஒளித்து வைத்து அவர் வெளியே கொண்டு வருவார். அ- அதை அவரே கொண்டு வருவார். அந்த கிரெடிட்டை வேற யாரும் எடுக்க விட மாட்டார். தாவீதை சாமுவேல்கிட்ட கொண்டு வந்தது ஈசாய் அல்ல, எலியாப் அல்ல, சாமுவேலும் அல்ல. சாம் அந்த கிரெடிட்டை சாமுவேல் கூட எடுக்க விட மாட்டார். ஒரு நாள் வரும், வெளியே கொண்டு வருவார். நீ சிங்கத்தை கூட ஃபைட் பண்ணது வெளியே தெரியல, கரடி கூட ஃபைட் பண்ணது வெளியே தெரியல. ஒரு நாள் வரும்.